என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற வியாழக்கிழமை குரு பூர்ணிமா நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மாலை அஞ்சு மணிக்கு சாய் சத்யநாராயண பூஜை மிக சிறப்பாக நடைபெறும். இந்த சாய் சத்யநாராயண பூஜையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். நம்ம துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கு. எல்லோரும் இந்த சாய் சத்யநாராயண பூஜையில், அது குரு பூர்ணிமா அன்னைக்கு நடக்கிற இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் அப்பாவோட அருளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அப்படி வர முடியாதவர்கள் கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயர்களை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். உண்மையிலே ஷிரடிக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியத்தை அப்பா நிறைவேற்றியிருக்கிறார். என்னென்னா, இன்றைக்கி திரும்பவும் ஷிரடிக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்பா கொடுத்துருக்கிறார். சனிக்கிழமை இன்றைக்கி போயிட்டு திங்கக்கிழமை வரா மாதிரி ஒரு வாய்ப்பு அப்பா கொடுத்துருக்கிறார். போயிட்டு இப்போ தான் வந்தேன். திரும்பவும் அப்பா நம்மளை கூப்பிட்றாரு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். அந்த பயணம் நான் இப்போ போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. காரணம், என் மனைவியே இந்த துவாரகமாயை பார்த்துக்கிற ராதாகிருஷ்ண மாயை நாங்கள் செல்லமாக அழைக்கிற எங்களுடைய சகோதரி, அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கலான்னு இருக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து வர ஒரு ஒரு சாய் ஃபேமிலி, அவங்க அழைச்சிக்கின்னு போகிறாங்க. அவங்க வந்துட்டாங்க. சாயனா நீங்கள் கூட வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நான் இப்போ தாம்மா போயிட்டு வந்தேன். அதனால் என்னுடைய மனைவியும் என்னுடைய சகோதரியும் எட்டுன்னு போங்க. அவங்க தான் துவாரகமாயை ஃபுல்லாகவே பார்த்துக்கிறாங்க. பாயாஜி பாய் மாதிரி என் மனைவியை சாப்பாடு செய்கிறது, நாங்கள் இல்லாத நேரத்தில் லட்சுமி பாய் மாதிரி இந்த எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இந்த அளவுக்கு இதை பார்த்துக்கிறாங்கன்னா மூன்று வருஷமாக அந்த சகோதரி தான். ஏன்னா அவங்கள கூப்பிட்டு போங்கன்னு இருக்கிறேன். அவங்கள கூப்பிட்டு போக போகிறாங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் அங்கே போய் பிரார்த்தனை பண்ண வைப்போம். கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதம், பாபாவோட ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். சாய்ராம். அதே போல் வருகின்ற இரு இருபத்தி நாலாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். நம்ம துவாரகமாய் கட்டி மூணு வருஷம் முடிஞ்சு நான்காவது வருஷம் தொடங்க விழா. அதுவும் வியாழக்கிழமை வர்றதுனால சிறப்பான அன்னதானத்தோடு அன்றைக்கி முழுவதும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். ஜூலை இருபத்தி நாலு அமாவாசை அன்றைக்குன்னு வாங்க. அது இன்றைக்கி பௌர்ணமி, இது அமாவாசை கரெக்டாக வருது. ரொம்ப சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கிறேன் சாய்ராம். அப்புறமா சீரடியில் போகும்போது பல அனுபவங்கள். அதில் ஒரு ஒரு சாய் சகோதரர் எனக்கு கேட்டார், சாயனா பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் இங்கேருந்து எங்கே முடியும்னாரு. துவாரகமாயிலேருந்து சாவடியில் வந்து முடியும்னு. பாபா வாழ்ந்த காலத்துலேயும் அது நடக்கும். அவருக்கு ஒரு பெரிய சந்தேகமாக வந்துடுச்சு. பெரிய சந் சாயனா நான் சீரடிக்கு போயிருக்கிறேன், துவாரகமாக இந்த பக்கம் இருக்கும், ஒரு பத்து ஸ்டெப்பு நடந்தால் பத்து பத்து பதினஞ்சு ஸ்டெப்பு நடந்தாவே சாவடி வந்தது, இதை ஒரு ஊர்வலமாக நான் கொண்டு வருவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகமே இருந்தது. உண்மைதான் சாய்ராம், நான் அந்த சந்தேகம் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறமா அங்கே விசாரிக்கும் போது அது அப்படி தான் நடந்துதான். சாவடியும் துவாரகமே ரொம்ப தூரம்லாம் இல்லை. பாபா முதல் முதல்ல வந்து உக்காந்த இடம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாவடியில் தான் உக்காந்தாராம். சாவடியில் தான் உக்காந்தாராம்.
அப்போ பாழடைஞ்ச மசூதி சாவடியில் உட்காந்து கொஞ்ச காலம் இருந்திருக்கிறார். அந்த இடம் சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கப்புறமா தான் துவாரகமாய் இந்த மசூதிக்கு போயிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் இங்கே ஒரு நாள் தூங்குறது, அங்கே ஒரு நைட் தூங்குறது, இப்படி மாறி மாறி தூங்க ஆரம்பித்தார். ஒரு பகல் இங்கே, ஒரு பகல் அங்கே, ஒரு நைட் அங்கே, இப்படி மாறி மாறி தங்க ஆரம்பித்தார். ஏன் சாவடியில் பாபா தூங்கினார்னா, அவர் முதல் முதல்ல வந்து உட்காந்த இடம் சாவடி தான் உட்காந்தாராம். ஏன் இது ஊர்வலமாக கொண்டு போகிறாங்கன்னா சாய்ராம், நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா இந்த ஒரு கல் ஆஞ்சநேயருக்கும் துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுப்புற ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய கல் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பல முறை கடந்து போகலாம், வந்திருக்கலாம். இந்த கல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியாதுன்னுவீங்க. அந்த கல்லுக்கு ஒரு பெரிய விஷயமே இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கும் போது சீரடி இந்த பக்கம் சாவடி, அது வேற ஊராம். சீ துவாரகமாய் வந்து சீரடியிலேருந்து இருக்குது. அந்த எல்லை கல்லுன்னுவாங்கல்ல, இதுக்கு அதுக்கும் ஒரு சின்ன சின்ன கிராமங்கள், அப்போ குட்டி குட்டி கிராமம், இது ஒரு கிராம எல்லை, இது ஒரு கிராம எல்லை. அதை பிரிக்கிற எடு எதுன்னு கேட்டால் அந்த சின்ன கல். அதுக்காக தான் இந்த ஊர்வலம் இந்த சாவடியில் இந்த கிராமத்துக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி, அந்த கிராமத்துலேருந்து இங்கே வரா மாதிரி, இப்படி இந்த இடத்துலேருந்து இவரை கொண்டு போகிறத தான் அந்த பல்லக்கு ஊர்வலத்தை வச்சுருக்கிறாங்க. பல்லக்குன்னா பாபா கூப்பிட்டு போவாங்கல்ல, அதுதான் ஊர்வலம். சாவடி ஊர்வலம்னுவாங்க அதை. இல்லை துவாரகமாயிலேருந்து பாபாவை அழைச்சி கொண்டு போகிறதுன்னுவாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து எல்லைக்கல், ஷிரடியோட எல்லைக்கல் அது. இது பக்கம் ஒரு சின்ன கிராமம். அப்போல்லாம் கிராமம் தானே, ஷிரடியே ஒரு சின்ன கிராமம், ரெண்டு சந்து மூணு சந்து இருக்கிறது தானே. ஆனால் இந்த கல் இன்னமும் அங்கே இருக்குது. எல்லாரும் அதை மெயின்டைன் பண்ணி தொட்டு கும்பிட்டு போவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் அந்த துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுப்புற அந்த கல் இருக்கும். எனவே ரொம்ப தூரம் பல்லக்கு ஊர்வலம் அதில் பாபா அழைச்சி கொண்டு போகிறோம் ரொம்ப தூரம்லாம் இல்லை. சாவடியிலேருந்து துவாரகமாய்க்கு கொண்டு போவாங்க, துவாரகமாயிலேருந்து சாவடிக்கு கொண்டு வர்றது, இப்படி தான் நடக்கும். ஒரு நாள் இங்கே தூங்குவார், ஒரு நாள் அங்கே தூங்குவார். பாபா வந்து முதல்ல தங்க இடம் சாவடி தான். அதுக்கப்புறமா தான் துவாரகமாய் அப்போ என்ன பண்ண பன்றி தொழுவமாக இருந்தது, எல்லாத்தையும் அதை க்ளீன் பண்ணி சரி பண்ணார் அவர். அதுக்கப்புறமா தான் இங்கேயும் தூங்கினார், அங்கேயும் தூங்கினார். அப்புறமா அதை நம்மளுடைய ராதாகிருஷ்ணமாய் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சோம். பா ராதாகிருஷ்ணமாய் வந்தோடனே அந்த துவாரகமையை சுத்தம் பண்ணி ரொம்ப அழகாக்குனாங்க. அந்த கல் என்னன்னு நிறைய பேர் கேட்டீங்க, அது ஒரு எல்லைக்கல் சாய்ராம். துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடந்த ஊர்வலம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்தது. அது அப்பத்துலேருந்தே அப்படி தான் இருந்தது. ஏன்னா ஒரு ச இல்லை வேறு எங்கேயாவது துவாரகமாய் இருந்ததா, இல்லை சாவடி வேறு எங்கேயாவது இருந்தான்னு நிறைய பேர் சந்தேகமாக கேட்டீங்க. வேறு எங்கேயும் இல்லை, அதாவது இருந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணாங்களே கண்டி அது பழைய இடத்துல அப்படியே தான் இருந்தது. அதுக்கான அங்கே வாழ்ந்தவங்க கிட்டத்தட்ட எண்பது வயசு இருக்கு அவங்களுக்கு. நான் அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வந்தேன். அதே போல் பாபாவோட சமாதி மந்திரை பற்றி ஒரு பெரிய விளக்கம் நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அவங்க சொன்ன தகவல் எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. அந்த விஷயத்த நாளைக்கு பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.